ஓகே, நைட் வியூ ஒன்று போய் கொண்டிருக்கு, நைட் ரைடு ஒன்று போய் கொண்டிருக்கிறேன். இது என்னென்னு சொன்னால் சும்மா ஒரு வீட்டுக்கு ஒரு பர்ச்சேஸ் கொஞ்சம் வாங்கணும். அது இல்லாமல் வீட்டில் நைட்டுக்கு சாப்பாட்டுக்கு சில சாமான் கொஞ்சம் வாங்கணும்னு சொல்லி வலிக்கிட்டேன். ஸோ அந்த இடத்துல தான் இந்த லைவில் கொஞ்சம் விடயங்கள் கதைக்கலாம்னு சொல்லி பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக இந்த லைனுடைய தம்லைனை பார்த்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு நார்மலாக தெரிஞ்சிருக்கும். சின்ன ஒரு அட்வைஸ் தான், ஒன்றுமில்லை. இதில் என்னென்றால் நார்மலாக வாழ்க்கையில் நாங்கள் நிறைய விடயங்களை கற்றுக்கொள்கிறோம். அதில் நிறைய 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 விதமான மனிதர்களை சந்திக்கின்ற சந்தர்ப்பத்திலையும் எங்களுக்கு புதிய அனுபவங்களை அந்த மனிதர்கள் ஏற்படுத்தி தரினம். ஸோ நான் என்னுடைய வாழ்க்கையில் பல்வேறுபட்ட மாற்றங்கள், பல்வேறுபட்ட மனிதர்களோட என்னுடைய வாழ்க்கையினை ஆரம்பிச்சிருக்கணும், அதாவது கொண்டு போயிருக்கிறோம். இந்த இடத்துல யார் பெரியாள் என்ற ஒரு கன்செப்ட் இருக்குது. முக்கியமாக நான் பார்த்த வரைக்கும் இதில் மிக முக்கியமான ஆட்களாக சவுத் ஏஷியாவில் இருக்கிற ஆட்கள், அதாவது ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஆட்கள், இல்லை இந்தியா, ஸ்ரீலங்கா, அதே மாதிரி வந்து பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்த பகுதியில் இருக்கிற ஆட்கள்கிட்ட மிக முக்கியமாக இருக்கிற ஒரு விடயம்தான் யார் பெரியாள் என்ற ஒரு விடயம். அதுலேயும் அந்த யார் பெரியாள் என்ற ஒரு விடயத்தில் மிக முக்கியமாக நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விடயம், ஒரு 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 ஏதாவது ஒரு நடவடிக்கை ஒன்று வருதுன்னு சொன்னால், ஏதாவது ஒரு விடயம் ஒன்று வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னு சொன்னால் அந்த அடிப்படையில் நாங்கள் கன்சிடர் பண்ணுறது யார் உண்மையாகவே பெரியாள் என்றது. வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தை அடிப்படையாக கொண்டு தான் அந்த இடத்திற்கும் அந்த சூழலுக்கும் ஏற்ற மாதிரி யார் பெரியாள் என்றதை தீர்மானிக்கிறது நான் நம்புகிறேன். நீங்கள் இருக்கிற இடம், உங்களுடைய தகமை, அதே மாதிரி நீங்கள் அந்த நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் என்னவாக அந்த இடத்துல உங்களுடைய ரோல் என்னது, உங்களுக்கான பங்களிப்பு என்னதுன்ற அடிப்படை தான் நீங்கள் குறிப்பிட்ட இடத்தில் பெரியவரா சிறியவரான்றது தீர்மானிக்கப்படுது. உதாரணமாக சொல்லப்போனால் நீங்கள் ஒரு கம்பெனி ஒன்றில் ஒர்க் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அந்த கம்பெனிக்குள்ளே உங்களுக்கு கீழே இருக்கிற ஆட்களுக்கு நீங்கள் பெரியாள். அதே மாதிரி யார் உங்களுடைய மேனேஜர்ஸோ அதுக்கு உங்களுக்கு மேலே உள்ள ஆட்களுக்கு நீங்கள் சிறிய ஒரு ஆளாக தான் தெரிவிங்கள். ஸோ எங்களுடைய பெரும்பாலான ஆட்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நிறைய இடங்களை வந்து லூஸ் பண்ணுறது. ஈவன் நான் கூட என்னுடைய வாழ்க்கையில் நிறைய நிறைய இடத்த நான் லூஸ் பண்ணான். எப்படின்னு சொன்னால் இதுக்கான பதில் தெரியாமல் இருக்கிறது.
எங்களுடைய வாழ்க்கை ஆரம்பித்து நிறைய காலப்பகுதி வரைக்கும், நிறைய சந்தர்ப்பத்துக்கு வரைக்கும் நாங்கள் முக்கியமான ஒரு பகுதியாக எடுக்கிறோம். இந்த யார் பெரியாள் என்றதுக்கான கேள்வி, அதற்கான பதிலை தேடியே எங்களுடைய வாழ்க்கையின் மிக முக்கியமான கட்டங்களை நாங்கள் இல்லாமல் செஞ்சிடுறோம் அல்லது மறந்துடுறோம் தான் சொல்லணும். எப்படின்றால் பொதுவாக வாழ்க்கையில ஏற்படுற இந்த என்ன ஒரு விடயம் ஏற்பட்டாலும் அதில் நாங்கள் மிக முக்கியமாக நாங்கள் கன்சிடர் பண்ணுறது வந்து மிக முக்கியமாக எந்த ஒரு விடயம் மிக முக்கியமானது, எந்த விடயம் மிக முக்கியமானதுன்றதுக்கு அப்பாற்பட்டு அதில் நாங்கள் முன்னுக்கு நிற்கணும். நாங்கள் தான் எல்லாமே, நான் தான் எல்லாமேன்ற கன்செப்ட் வரைக்கியே எங்களுடைய வாழ்க்கையில வந்து நிறையத்தை நாங்கள் இழக்க வேண்டியது அல்லது இழக்கின்றோம், இழந்துட்டோம் என்றது முக்கியமானது. எப்போ ஒரு விடயம் எங்களுக்கு எல்லாமே எங்களுக்கு தெரியும்னு நாங்கள் முடிவெடுக்கிறோமோ அன்னைக்கு வந்து வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான பாகங்கள், மிக முக்கியமான விடயங்கள் நாங்கள் இழந்துட்டோம் அல்லது வந்து அதற்கான இழந்ததுக்கான அறிகுறியாகத்தான் அது கருதப்படும் என்றதான் மிக முக்கியமான ஒரு பங்கு. ஏனென்றால் பொதுவாக எல்லாருக்கும் எல்லாமே தெரியும் என்று சொல்லி சொல்றது இல்லை. எங்களுடைய கற்பனைகள், எங்களுடைய நடத்தைகள், எங்களுடைய நடவடிக்கைகள் அடிப்படையாக கொண்டுதான் அந்த விடயம் மாற்றி அமைக்கப்படுது. எல்லாருக்கும் எல்லா விடயமும் தெரியும் என்று சொல்லப்படுறது. பொதுவாக சொல்ல போனால் இந்த ஒரு கம்பெனியில் வேலை செய்யக்கியோ, அதாவது இங்கே ஒரு இடத்துல எங்களுடைய வேலைத்தளத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து நாங்கள் சொல்கிற விடயங்கள் எனக்கு எல்லாமே தெரியும், எது வேணுமென்றாலும் தெரிஞ்சு கொள்ள முடியும் என்றால் எனக்கு எல்லாமே தெரியும் என்ற கன்செப்ட். எல்லாமே எனக்கு தெரியும் என்றும் போதே மற்றவருடைய கமெண்ட்ஸையோ மற்றவருடைய கருத்துக்களையோ நாங்கள் உள்வாங்கிக் கொள்றதில்லை. இதை உள்வாங்கிக் கொள்ளாத சந்தர்ப்பத்தில் மிக முக்கியமாக முகாமைத்துவ பங்கு, முகாமைத்துவ பண்புன்றது, திறமைன்றது எங்களுக்குள்ள வராமல் போய்விடும். ஸோ இந்த நேரத்தில் லைவில் ஒரு ஆள் ஜாயின் பண்ணியிருக்கிறார். லைவில் ஜாயின் பண்ணியிருக்கிறாருக்கு thanks. நீங்கள் லைவில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எஸ் ஃபோர் இது வந்து நான் சும்மா ஒரு லைவ் ஒன்று தான். ஸோ லைவில் ஜாயின் பண்ணியிருக்கிறவங்களுக்கு நன்றி. ஸோ அதில் ஒரு மிக முக்கியமான அந்த விடயத்துக்கு அடுத்த கட்டமாக இப்படியான விடயங்கள் இருக்கேக்க, மிக முக்கியமாக இன்னொரு விடயத்தில் கருத்தில் கொள்ளணும். வாழ்க்கையில் எது முக்கியம், நாங்கள் எங்கே இருக்கிறோம், என்ன விடயங்களை சாதிச்சு கொண்டிருக்கிறோம் என்றத அடிப்படையிலையும் எங்களுடைய நடத்தைகள், எங்களுடைய பண்புகள் அமைஞ்சிருக்குது. நாங்கள் எங்களை விட மேலே யாரும் இல்லாத எங்களுக்கு தான் எல்லாமே தெரியும் என்று சொல்லி நாங்கள் முடிவெடுப்பமாக இருந்தால் அந்த இடத்திலேயே நாங்கள் எல்லாத்தையுமே இழந்துடுறோம். அல்லது வந்து எல்லா ஒரு நிமிடம் நான் வந்து எஸ் இப்போ லைவ்ல ஒரு ஆள் ஜாயின் பண்ணியிருக்காங்க. லைவ்ல ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க, thanks. நான் நிறைய விடயம் இந்த இடத்துல கதைக்கலாம்னு சொல்லி எதிர்பார்த்திருக்கேன். அதற்கு சந்தர்ப்பத்தில் சின்ன ஒரு பிரச்சனை வந்து என்னுடைய இந்த மிரரை வந்து யாரோ திருப்பி விட்டுருக்கிறாங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அடுத்த கட்டத்தை பார்க்கலாம்.
ஸோ இப்போ லைவில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறார்களுக்கு நன்றி. புதிய ஓகே, நாங்கள் கண்டினியூ பண்ணுவோம். ஸோ இதுதான் மிக முக்கியமான விடயம். ஸோ புதிய விடயங்கள், புதிய ஆட்களை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். ஸோ இதுதான் வாழ்க்கையில் மிக முக்கியமான விடயம். நாங்கள் எதை எதிர்நோக்கி எதிர்பார்க்கிறோம் என்ற அடிப்படையில் தான் எங்களுடைய வாழ்க்கையினுடைய தத்துவங்களும் வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான கட்டங்களையும் அது நகர்த்தி கொண்டு போகும். அதுலேயும் நான் சொல்கிறது வந்து யார் பெரியாள் என்ற கன்செப்டில், யார் பெரியாள் என்றதுல இந்த உலகத்தில் வந்து உண்மையாகவே யாருமே பெரியவர் இல்லை என்றுதான் என்னுடைய கருத்துப்பாடு. நாங்கள் இருக்கிற இடத்திலையும் இருக்கிற நிலைமையிலையும் இருக்கிற தகுதிக்கும் ஏற்ற மாதிரி தான் யார் பெரியாள் என்ற கன்செப்ட் மாறியும் அதை மாற்றி அமைக்கப்படுகிறது என்பதுதான் உண்மையான விடயம். அதுலேயும் மிக முக்கியமாக நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களுக்கு மேலே இருக்கிறாக்களுடைய கருத்துக்களை நீங்கள் ஒபே பண்ணிக்க, அதே மாதிரி உங்களுக்கு சமனான ஆக்களுடைய கருத்துக்களை அவர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க, அதே மாதிரி உங்களுக்கு கீழே இருக்கிற நபர்களுடைய கருத்துக்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் அளித்து அதன் அடிப்படையிலும் நீங்கள் முடிவுகளை எடுக்க, அந்த இடத்துல தான் நீங்கள் பெரிய ஆளாக கருதப்படுவீங்க. ஆகவே அதை தவிர ஏனைய அனைத்து சந்தர்ப்பத்திலையும் வந்து நாங்கள் பெரிய ஆள் இல்லை, நாங்கள் உண்மையாகவே சிறியவர்கள். இடத்திற்கு ஏற்ற மாதிரியும் நிலைமைக்கு ஏற்ற மாதிரியும் நாங்கள் எங்களுடைய தகுதிகள், எங்களுடைய இருப்பு தன்மை இது எல்லாத்தையுமே நாங்கள் மாற்றி அமைச்சு கொள்ள வேணும். கொள்றது தான் மிக முக்கியமானது என்றுதான் இங்கே சொல்லப்படுற விடயம். புதிய பல்வேறுபட்ட விடயங்கள் வாழ்க்கையில எப்பயுமே ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் வாழ்க்கையில் வந்து புதிய புதிய விடயங்கள் வரும், புதிய விடயங்கள் மாற்றி அமைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும். ஆக இது எல்லாத்தையும் நாங்கள் கருத்தில் கொண்டுதான் எங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்தை நகர்த்து கொண்டு போகணும். நானும் என்னுடைய காலப்பகுதியில், என்னுடைய ஆரம்ப காலப்பகுதியில் தொழிலுக்கு நான் ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் வந்து உண்மையாகவே நிறைய பேர் எனக்கு சொன்னது, சசி உன்னுடைய அந்த ஆட்டிடியூட்டை கொஞ்சம் மாற்றிக்கொள், அதில் பிஹேவியரை கொஞ்சம் மாற்றிக்கொள், ஏன்னா அது வந்து உனக்கு க்ரோவிங்குக்கு கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லி. ஆனால் நான் எதையுமே கன்சிடர் பண்ணல. அந்த கட்டத்தில் நான் வந்து கன்சிடர் பண்ணது ஒன்றே ஒன்று தான், என்னால் என்ன எல்லாமே முடியும், நானே மற்றாக்கள் அந்த கதையை கேட்கணும் அல்லது மற்றாக்களுக்கே நான் ரெஸ்பெக்ட் பண்ணணுன்றதான். ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு பிறகுதான் எனக்கு அது தெரிஞ்சது, இல்லை இன்னும் எத்தனையோ பேர் வாழ்க்கையில் அனுபவத்தை பட்டிருக்கிறார்கள், அவங்க வயசுல பெரிய ஆக்களோ குறைஞ்ச சின்னாக்களோ வாழ்க்கையின் அனுபவத்தின் அடிப்படையில் எடுக்கிற அந்த முடிவுகள், அந்த சந்தர்ப்பத்தில் வாழ்க்கையின் அனுபவத்தின் அடிப்படையில் அவங்க வாழ்கிற அந்த சந்தர்ப்பங்கள், இது எல்லாமே வந்து ஒரு மனிதனுடைய எங்களுடைய நடத்தையும் வாழ்க்கையும் மாற்றி அமைக்கும்ன்றதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கு. இதுதான் இதெல்லாம் மிக முக்கியமாக சொல்ல வேண்டிய பகுதி.
இன்னொரு பகுதி தான் எங்களுடைய ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆட்களுக்கும் வந்து லைஃப்பில் அடுத்த லெவலுக்குள்ள நாங்கள் போகணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருப்போம். இப்படி அந்த லைஃப்ன்ற அடுத்த லெவலுக்குள்ள நாங்கள் போகணும் என்றால் நாங்கள் மிக முக்கியமாக கருத்தில் கொள்ளப்பட வேண்டியது எப்படி அந்த இலக்கு அல்லது அந்த அடுத்த லெவலை நாங்கள் அடைஞ்சு கொள்றதுன்றது மிக முக்கியமான ஒரு கேள்வியாக அல்லது வந்து மிக முக்கியமான ஒரு விடயமாக தற்பொழுது பேசப்படுது, கருதப்படுது. வாழ்க்கையின் இன்னும் ஒரு கட்டத்தை இன்னும் ஒரு லெவலை நாங்கள் அடைஞ்சு கொள்ளணும் என்றால் மிக முக்கியமாக நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விடயம்தான் எங்களை நாங்கள் உயர்த்தி கொள்றதுக்கும் அல்லது எங்களை நாங்கள் மேலே மேலே கொண்டு போகிறதுக்கு மிக முக்கியமாக நாங்கள் கன்சிடர் பண்ண வேண்டிய ஒரு விடயம் தெரியாத விடயங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்றதும், தெரிந்த விடயங்களை வந்து தெரியாத நபர்களுக்கு நாங்கள் அதை சொல்லி கொடுக்குறதையும் தான் எங்களை தொடர்பான விடயங்கள் எங்களுக்கு நிறைய விடயங்கள் நாங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போ மிக முக்கியமாக அதில் எங்களுக்கு தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விடயங்கள் நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய சந்தர்ப்பங்களை வந்து நிறைய விடயங்கள் நிறைய இடத்துல வந்து நாங்கள் அவமானப்பட்டிருப்போம் ஒரு விடயம் எங்களுக்கு தெரியாதுன்றதுக்காக. ஆனால் அந்த விடயத்தை நாங்கள் தெரியாதுன்று விடுறதை விட யார் ஒருவருக்கு தெரியுமோ அதை வந்து நாங்கள் அவர்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்வது நல்லது. இன்றைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் நிறைய ஆட்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனை, ஒரு விடயம் தெரியாது, ஆனால் அதுக்கான ரிசோர்ஸ், அதுக்கான அது தெரிஞ்சு கொள்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. எப்படின்னு சொன்னால் இன்னும் அது தெரிந்த இன்னும் பல்வேறுபட்ட ஆட்கள் சமுதாயத்தில் இருக்கிறோம். ஸோ அவங்கள்ட்ட கேட்டு அதை தெரிஞ்சு கொள்றதுக்கான நிறைய ரிசோர்ஸ் இன்றைக்கு எங்களை கையில் எங்களை சுற்றி இருக்கிறோம். ஹியூமன் ரிசோர்ஸ் தான் சொல்கிறது. ஸோ இந்த ஹியூமன் ரிசோர்ஸை கூட நாங்கள் சரியாக பாவிக்காத அல்லது பயன்படுத்தாத ஆட்கள் தான் இன்றைக்கு லைஃப்பில் வந்து நிறைய பேர் இருக்கிறோம். ஸோ மிக முக்கியமாக இவ்வாறான நபர்கள் இருக்க, இவ்வாறான தெரிஞ்சு கொள்ளாத விடயங்களை இவ்வாறான நபர்கள் இருப்பினமாக இருந்தால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு இந்த விடயங்களை தெரிஞ்சு கொள்வது நல்லதாக இருக்கும், இலகுவாக இருக்கும். அது மிக முக்கியமான ஒரு விடயமாக இங்கே இருக்கும். இப்போ நாங்கள் டிராஃபிக்கில் இருக்கிறோம். ஸோ டிராஃபிக்கில் வந்து வெஹிக்கிள் ஸ்டாப் பண்ணியிருக்குது. ஸோ அதான் மிக முக்கியமான விடயம். தெரியாத விடயங்களை தெரிஞ்சு கொள்வது மிக முக்கியமானது. ரெண்டாவது விடயம், ஒரு விடயத்தை நீங்கள் கேட்டால் தான் உங்களுக்கு அதுக்கான பதிலோ, அது நீங்கள் அதை கேட்க கேட்க தான் உங்களுக்கு அதுக்கான ஒரு பிரயோசனமான ஒரு விடயங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம், தெரியாத விடயங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். கேள்வி ஒன்று கேட்காட்டிக்கு நமக்கு எங்களுக்கு கிடைக்க வேண்டியது எதுவுமே எங்களுக்கு கிடைக்காது. இப்போ நாங்கள் என்னத்தை அடிப்படையாக கேள்வி கேட்குறோம், அது சரியான கேள்வியோ பிழையான கேள்வியோ, ஒரு இடத்துல நீங்கள் கேள்வி ஒன்றை கேட்க கேட்க தான் உங்களுக்கு தேவையான, உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ள வேண்டிய சில விடயங்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ள முடியும்ன்றதுதான் உண்மையான ஒரு விடயம்.
ஆகவே கேள்வி ஒன்றை கேட்கறதுக்கோ அல்லது கேள்வியை கேட்காமல் கேட்கறதுக்கான சந்தர்ப்பத்தை நீங்கள் உருவாக்கி கொள்றதோ அது எல்லாமே வந்து எங்களுடைய ஒவ்வொரு ஆக்களுடைய வாழ்க்கையில் அமைஞ்சிருக்குது. வாழ்க்கைன்ற அந்த தத்துவத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன வகையான விடயமாக இருந்தாலும் ஒரு விடயம் தெரியலைன்னு சொன்னால் அதை இன்னொரு ஆள்கிட்ட இருந்து தெரிஞ்சு கொள்றதுக்கு கேட்கறதுக்கு எப்பயுமே வெக்கப்படக்கூடாது. அவர் என்ன நினைப்பாரோ, அவருக்கு அது அவரை தப்பாக நினச்சிருவாரோ, அல்லது எனக்கு வந்து நாலேஜ் இல்லைன்னு நினச்சிருவாரோ, நான் வந்து என்ன ஒரு முட்டாள நினச்சிருவாரோ, இப்படியான விடயங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு முடிந்தளவு தெரியாத விடயங்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு நாங்கள் அவர்கிட்ட அந்த கேள்வியை கேட்க தான் அதற்கான சந்தர்ப்பமோ அல்லது அதற்கான இடமோ நமக்கு கிடைக்கும், தெரியாத விடயங்களை நாமல் தெரிஞ்சு கொள்றதுக்காக. ஆகவே நான் மிக முக்கியமான அகைன் திருப்ப நான் உங்கள்கிட்ட எல்லார்டையும் நான் ரிக்வஸ்ட் பண்ணுறதான், ஒரு விடயம் எங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னால் அந்த விடயத்தை தெரியாதுன்னு சொல்லி பயப்படாமல் அந்த விடயத்திலிருந்து அந்த விடயம் தொடர்பாக எங்களுக்கு என்னென்ன விடயங்கள் தெரிஞ்சு கொள்ளணும், என்னென்ன விடயங்களை நாங்கள் கற்றுக்கொள்ளணுமோ அதை சரியாக நேர்த்தியாக கற்றுக்கொள்றதும் தெரிஞ்சு கொள்றதும் அது எல்லாம் எங்கள் ஒவ்வொருவருடைய கையில் தான் இருக்குது. என்றால் நார்மலாக லைஃப்பில் எவ்வளோ சந்தர்ப்பத்தில் வந்து ஒரு விடயம் தெரியாது தெரியாதுன்னு சொல்லிக்கொண்டே இருப்போம். ஆனால் அந்த தெரியாதுன்னு சொல்கிற விடயம் வந்து உண்மையாகவே ஒரு லைஃப்பில் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு விடயமாக இருக்கும். ஸோ இதான் மிக முக்கியமான விடயம். உங்களுக்கு ஒரு விடயம் தெரியலைன்னு சொன்னால் அதை எந்த ஒரு பயமும் இல்லாமல் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் யாருக்கு தெரியுமோ தெரிஞ்ச ஆட்கள்கிட்ட அவர்கள்ட்ட இருந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்வது மிக முக்கியமான ஒரு விடயமாக, மிக முக்கியமான ஒரு உங்களோட லைஃப்பில் வந்து ஒரு க்ரோவிங்குக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதியாக இந்த ஆட்டிடியூட், இந்த பிஹேவியர், இந்த கேரக்டர் உங்களை வந்து மேலே மேலே டெவலப் பண்ணி கொண்டு போகும். மேலே மேலே உங்களை லைஃப்பை வந்து இன்னும் டெவலப் பண்ணுறதுக்கு இப்படியான கேரக்டர்ஸ், இப்படியான பிஹேவியர்ஸ் அதிக இருக்கும், சப்போர்ட்டாக இருக்கும்ன்றதான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு மிக முக்கியமாக சொல்ல போகிற ஒரு சொல்கிற விடயமாக இருக்குது. ஆகவே ஒரு விடயம் லைஃப்பில் எப்பயுமே தெரியாது என்றால் அதை கற்றுக்கொள்றதுக்கான நடவடிக்கைகளை, அதை கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியான வழிவகைகளை நாங்கள் ஏற்படுத்தி கொள்வது எங்களுக்கும் எங்களை சுற்றி இருக்கிற ஆட்களுக்கும் மிகவும் சப்போர்ட்டாக இருக்கும்ன்றது இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்கிறேன். லைஃப்பில் பொதுவாக நிறைய விடயங்கள் நாம் தெரிஞ்சு கொண்டாலும் நிறைய நிறைய விடயங்கள் எங்களுக்கு தெரியாது என்ற கன்செப்டில் வந்து நாங்கள் நிறைய விடயங்கள் எங்களுக்கு தெரியாது என்ற அடிப்படையில் நாங்கள் நிறைய தவறுகள், நிறைய தப்புகளை செஞ்சு கொண்டிருப்போம். ஸோ அப்படியான விடயங்கள் எல்லாமே இல்லாமல் முடிந்தளவு உங்களுக்கு தெரிஞ்ச விடயங்கள் தெரிஞ்சு கொள்ளுங்க. ஸோ இந்த லைவை நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். Thank you இணைஞ்சிருந்த எல்லாருக்கும். லைவில் இன்னும் நிறைய விடயங்கள், புதிய விடயங்களை வந்து லைவில் சந்திப்போம், லைவில் கதைப்போம். நன்றி இணைந்திருந்த அனைவருக்கும்.